உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். கடவுளுடைய அருளால் நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு சிலையை தோண்டும் போது அந்த சிலையில் இருந்து ரத்தம் வந்திருக்குங்க. அந்த ரத்தம் வந்த சிலை இப்போ எங்கே இருக்குது? அது ஒரு கோவிலாக மருவி இருக்குதுங்க. அந்த கோவில் எங்கே இருக்குது, அதனுடைய வரலாறுகளை பற்றி தான் அந்த ஒரு வீடியோவில் நம்ம ஃபுல் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் ஆன்மீக தகவல் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க நத்தம் பகுதியில் வீற்றிருக்க அம்மன் தாங்க நத்தம் மாரியம்மன் கோவில். இந்த கோவில் 400 ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த ஒரு கோவிலுங்க. பக்தர்களுடைய நம்பிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வேண்டுற வேண்டுதல் கூடிய சீக்கிரமே நிறைவேறணும், அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு அம்மன் அப்படிங்கிறதாங்க எல்லாருடைய நம்பிக்கையும் கூட. இது எனக்கு ப்ரெசண்ட்டாக என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய கண்கள் ரெண்டுமே தெரியாதுங்க. நான் அந்த அம்மன்கிட்ட போய் வேண்டிட்டு வந்த ஒரு வாரத்துலேயே என்னுடைய ரெண்டு கண்ணுமே தெள்ள தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிச்சுங்க. இதுதான் எனக்கு நடந்த ஒரு விஷயமும் கூட. 400 ஆண்டுகளுக்கு முன்னாடி பழமை வாய்ந்த இந்த கோவிலை கட்டினது ஒரு மன்னர் தாங்க. வடதேசத்தில் இருந்து நாயக்க வம்சத்தில் பிறந்த லிங்கப்ப நாயக்கர் அப்படிங்கிற ஒரு மன்னர் தாங்க இந்த கோவிலை கட்டியிருக்கிறாரு. அதாவது அவர் வடதேசத்தில் இருந்து சோழ நாட்டுக்கு ஸ்ரீரங்கம், திருச்சி, விராலிமலை, மணப்பாறை அந்த ஊர் வழியாக தென்மதுரை பாண்டிய நாட்டை நோக்கி வந்துக்கிட்டு இருக்காருங்க. அப்போது மலைகள் சூழ்ந்த பசுமை நிறைந்த இந்த காடுகளை பார்த்தோன்னே அவர் வந்துட்டு தன்னோட மனசை பறி கொடுத்துட்றாருங்க. எங்கு பார்த்தாலும் அழகு, எங்கு பார்த்தாலும் மலைகள், ரொம்பவே பார்க்க சூப்பராக இருந்த இந்த இடத்த பார்த்து அவர் அங்கேயே இருக்கணும், மதுரைக்கு போகிறதுக்கு மனம் இல்லாமல் இங்கேயே தங்கி நம்மளுடைய கோட்டையை இங்கேயே அமைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாருங்க. அதன்படி அவர் வந்துட்டு அங்கே கோட்டையும் எழுப்பிடுறாரு. அவருடைய அரசாட்சியவும் அங்கே வந்துட்டு ஆரம்பிக்கிறாருங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் அங்கே வந்துட்டு ஒரு கோட்டை எழுப்பி வாழ்ந்துட்டு இருக்கிறப்பவே, அதாவது மதுரை மன்னரான திருமலை நாயக்கர் கூட வந்துட்டு ஒரு நட்பு ஏற்பட்டுருதுங்க. அதுக்கப்புறம் அவர் அவருடைய அனுமதியினால் லிங்கப்ப நாயக்கர் தான் இருந்த பகுதியவே சிற்றரசன் ஆயிடுறாரு. அந்த இடத்துக்கு ஒரு பேரும் சூட்டிடுறாருங்க. இரசை நாடு அப்படிங்கிற ஒரு பேரும் சூட்டிடுறாரு. அரண்மனைக்கு டெய்லி ஒரு பால்காரர் வந்து டெய்லியும் பால் கொடுத்துட்டு போவாருங்க. அதாவது செப்பு குடத்தில் பாலை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போவார் அரண்மனைக்கும். ஒரு நாள் வந்துட்டு அவர் பாலை பீச்சிட்டு திரும்பி பார்க்குறப்போ அந்த பால் குடத்தில் பால் இல்லை. அந்த பால் குடமே ரொம்ப காலியாக கிடக்கு. அப்போது அந்த பால்காரர் அதை பார்த்து அந்த அளவுக்கு எதுவுமே எடுத்துக்கல, ஏதாச்சும் குடிச்சிட்டு போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தொடர்ந்து கொஞ்ச நாளாக இதே நடந்துகிட்டே இருக்குது. பால் எங்கே போகுதுன்னே தெரியலை, திடீர்னு மாயமாயிருதுங்க. இதை வந்துட்டு பால்காரர் இதை யோசித்து ரொம்பவே சோகமாயிடுறாரு. யார் பாலை திருடுனது அப்படின்னு அவருக்கு தெரியலை. அரண்மனைக்கு ஒழுங்காக பால் போகாததுனால அரசர் வந்துட்டு அவரை கூப்பிட்டு திட்டிடுறாருங்க. இது மாதிரி அவரை தண்டிக்கணும் பால்காரரை அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டுறாரு. ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பாலை இவர் தான் திருடி நம்மக்கிட்ட பால் கொடுக்க மாட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி அரசர் புரிஞ்சுக்கிட்டு இவருக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு உத்தரவிட்டுறாரு. பால்காரர் ரொம்பவே வருத்தம் அடைஞ்சு கூனி குறுகி கேட்குறாரு, நான் பாலை திருடலை அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அவரே சொல்லிடுறாரு பால்காரர், அரசரே நான் பாலை திருடலை, உண்மையாலுமே நீங்கள் வேணால் என் கூட வந்து பாருங்கள், பால் எப்படி மாயமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாரு. அதுக்கப்புறம் அரசரும் சரி நம்ம வந்துட்டு என்னன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து பார்க்குறாங்க. பார்க்குறப்போ பாலை பீச்சி வச்சுட்டு ஒரு இடத்துல நின்று பார்த்துட்டு இருக்கிறப்போ அந்த இடத்துல ஒரு பெரிய சூறாவளி காற்று வந்து அவங்களுடைய கண்கள் எல்லாம் தூசியை கொட்டிடுது. அப்படி கொட்டுறப்போ கண் விழிச்சு பார்க்குறப்போ அந்த குடத்துல பாலை காணுங்க. அதை பார்த்த அரசர் எப்படி இந்த பால் மாயமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த இடத்த பூராமே தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி தேடிக்கிட்டு இருக்கிறப்போ அவருடைய காலில் வந்துட்டு திகிலாங்கொடி அப்படிங்கிற ஒரு கொடி வந்துட்டு அவரை காலை சுற்றிடுதுங்க. காலை சுற்றினோடனே அந்த இடத்துல பார்க்குறப்போ ஒரு சிலையினுடைய தலை மட்டும் நேராக அந்த இடத்துல தூக்கிட்டு இருக்குங்க. அந்த இடத்துல மன்னர் வந்துட்டு அந்த சிலை என்ன அப்படிங்கிறத தோண்ட சொல்லி எல்லாருக்கும் உத்தரவு கொடுக்குறாரு. அப்படி உத்தரவு கொடுக்குறப்போ எல்லாரும் கோடாலி கம்பு இது மாதிரி எடுத்துகிட்டு வந்து அந்த இடத்த தோண்டுறாங்க. பார்த்தா அங்கே இருந்தது ஒரு அம்மனுடைய சிலைங்க. ஒரு கடப்பாறையினுடைய முனை வந்துட்டு அம்மனுடைய சிலையில பட்டு அந்த அம்மனுடைய சிலையில இருந்து ரத்தம் வடிது. அதை பார்த்து எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிறாங்க. எங்களை மன்னித்து விடுங்கள் தாயே அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பும் கேட்டுறாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த ரத்தமும் நின்றுதுங்க. சுயம்பாக காட்சி தந்த மாரியம்மன் சிலை வெளியில எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் நீராட்டு நடத்தி திருமஞ்சனம் செய்யும்படி உத்தரவிட்டாரு. காலப்போக்கில் அந்த இடத்துல ஒரு கோவில் கட்டணும், விழா நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் ஆசைப்படுறாருங்க. அதனால கோவிலையும் கட்டி முடிச்சிடுறாருங்க. கோவிலையும் கட்டி முடிச்சு இப்போ வரைக்கும் அந்த கோவில் நத்தம் மாரியம்மன் கோவிலாக விளங்கிட்டு இருக்கு. நத்தத்தில் இப்போ இருக்கிறத அவங்க கட்டின ஒரு கோவில் தாங்க. அப்படி அந்த சிலையில இருந்து ரத்தம் வந்ததுனால ரத்தம் அப்படின்னு அந்த பகுதியை அழைச்சிருக்காங்க. காலப்போக்கில் அந்த ரத்தம் அப்படிங்கிற பேர் மருவி நத்தம் அப்படின்னு வந்திருக்குதுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் வந்துட்டு ஒரு நின்ற கோலத்தில் தான் காட்சி கொடுத்துட்டு இருக்காங்கங்க. மாசி மாதம் இங்கே திருவிழா நடக்கும்.
லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை கொடுத்து அம்மனுடைய அருளை பெற்றுட்டு போகிறாங்கங்க. இந்த ஊரை சுற்றி உண்மையாலுமே பசுமை நிறைந்த இடமாக தான் இப்போவும் இருக்குது. இந்த ஊர் பக்கத்தில் கரந்தமலை அப்படிங்கிற ஒரு மலையில் வற்றாத ஒரு அருவி இப்போ வரைக்கும் வந்துட்டு இருக்குதுங்க. ஒரு நாள் கூட வற்றாமல் அங்கேருந்து தண்ணி எப்போவுமே வந்துட்டு இருக்குங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வந்து தாங்க அம்மனுக்கு ஒரு தீர்த்தமாகவே கொடுத்துட்ருக்காங்க.